இனி புற்றுநோயால் ஒரு உயிர் கூட போகக்கூடாது. கேன்சரை விரட்டியடிக்கும் வேக்சின் தயார். உலகம் முழுவதிலும் பல்வேறு துறைகளிலும் அதிநவீன டெக்னாலஜிகளின் பயன்பாடு அதிகரித்து வந்தாலும் மருத்துவத்துறையில் பல்வேறு நோய்களுக்கு தடுப்பூசி மருந்துகளும் நவீன சிகிச்சைகளும் கண்டுபிடிக்கப்பட்டாலும் இன்னும் குணப்படுத்தவே முடியாத நோய்கள் என்று சில இருக்கத்தான் செய்கின்றன. அப்படியான நோய்களில் ஒன்றுதான் கேன்சர். புற்றுநோய்க்கு என அதிநவீன பல சிகிச்சை முறைகள் இருந்தாலும் நூறு சதவீதம் அதை குணப்படுத்துவதற்கான மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதே உண்மை. இப்படியான நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் புற்றுநோயை தடுக்கக்கூடிய தடுப்பூசி வேக்சின் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் அது கூடிய விரைவில் பயன்பாட்டிற்கு வரவுள்ளதாகவும் பரபரப்பு தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது ரஷ்ய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் புற்றுநோய்க்கான தடுப்பூசிகளை கண்டறியும் ஆய்வின் கடைசி கட்டத்தில் இருப்பதாகவும் இந்த ஆய்வு வெற்றிகரமாக முடிக்கப்பட்டவுடன் விரைவில் மக்களுக்கு கிடைக்கும் என்றும் புட்டின் தெரிவித்துள்ளார். புற்றுநோய் தடுப்பூசி குறித்து ஊடகங்களிடம் பேசிய புட்டின், புற்றுநோய்க்கான தடுப்பூசிகள் மற்றும் இம்யூனோ மாடுலேட்டரி மருந்துகளை ரஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். மேலும் இவற்றின் கடைசி கட்ட ஆய்வுகளில் தீவிரமாக பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த ஆய்வு வெற்றிகரமாக முடிக்கப்பட்டதும் மருந்துகள் விரைவில் மக்களுக்கு கிடைக்கும் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து பேசுகையில், இது மக்களுக்கு நேரடி சிகிச்சை கொடுக்கும் பலனை விட அதிகமான பலனை கொடுக்கும், புற்றுநோய் வராமல் தடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இப்போது வரை கீமோதெரப்பி ஒன்றுதான் கேன்சருக்கு எதிரான சிகிச்சை முறைகளில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ரஷ்யா போன்ற உலகின் பல்வேறு நாடுகளும் புற்றுநோயை குணப்படுத்துவதற்கான மருந்துகளை கண்டுபிடிப்பதில் தீவிரம் காட்டி வருகின்றன. அந்த வகையில் சென்ற வருடம் கூட அமெரிக்காவில் கேன்சருக்கு எதிராக கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து ஒன்று ஆய்வில் பல கேன்சர் நோயாளிகளை குணப்படுத்தியுள்ளது. இது உலக மக்களை ஆச்சரியத்துடன் திரும்பி பார்க்க வைத்தது. அமெரிக்காவின் மேன்ஹட்டனில் உள்ள Memorial Sloan Kettering Cancer Center மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தில்தான் இந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டுள்ளது. இந்த மருந்து கேன்சர் செல்களை நூறு சதவீதம் ஒழித்து கட்டியுள்ளது. அதாவது இந்த ஆராய்ச்சியில் மொத்தம் பதினெட்டு குடல் புற்றுநோயாளிகளுக்கு இந்த மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்து கொடுத்த பின் அவர்கள் முற்றிலும் அந்த நோயிலிருந்து குணமடைந்து உள்ளனர். எம்ஆர்ஐ, பிஇடி எனப்படும் போசிட்ரான் எமிஷன் டோமோகிராஃபி என்று அனைத்து சோதனையிலும் கேன்சர் உடலில் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுபோல உலகின் பல்வேறு நாடுகளும் கேன்சரை விரட்டியடிக்கும் மருந்துகளை தயாரிப்பதில் முனைப்பு காட்டி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval. உங்கள் Dinaseval.